வணக்கம். இன்னைக்கு வந்து ரெண்டாவது கிளாஸ். இந்த கிளாஸில் நான் ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து கோடு போட்டிருந்தேன், எப்படி கோடு போட்டு நம்ம தைக்கலாம் அப்படின்னு. இன்னைக்கு அதை எப்படி தைக்கலாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது ரெண்டாவது கிளாஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் க்ரீன் கலரில் நூல் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போது கரெக்டாக அந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த கோட்டு மேலே ஊசி படுற மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு குத்து மட்டும் நம்ம கையில் இப்படி தள்ளி இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ பாருங்கள், மெதுவாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த கோட்டு மேலேயே எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம் பாருங்கள். மெதுவாக மெதுவாக பெடலை வந்து நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா இப்படி மெதுவாக வரும் பாருங்கள். அந்த கோட்டு மேலேயே நம்ம இப்படி தைச்சிட்டு வரணும். ஏன்னா எனக்கு வந்து நேராக வரும். இப்போ புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு வந்து இது நேராக வராது, சைடு சைடாக கோண கோணையாக தான் வரும், பரவாயில்ல. இப்போ பாருங்கள், திருப்பிக்கலாம். இப்போ திருப்பி நான் வந்து திருப்பி இப்படியே தைப்பேன். ஆனால் உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கு இல்லையா, அதனால் கட் பண்ணிடலாம். நம்ம கட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து நான் இங்கே ஆயில் போட்டதுனால ஆயில் இதில் ஒட்டுது. இப்போ ரெண்டாவது லைன் பாருங்கள். ஃபஸ்ட் லைன் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், அப்படியே நேராக கரெக்டாக அந்த கோட்டுக்கு மேலே. ஏன்னா எங்களுக்கு தைக்க தெரியுன்றதுனால எனக்கு அந்த வளைவு எல்லாம் இல்லாமல் நேராக வருது. இப்போ புதுசாக நீங்கள் தைக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நேராக வராது. நம்மளுக்கு மட்டும் நேராக வரலையே அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ உங்களுக்கு நேராக வ வராது, இப்படி தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது கோட்டில் வைக்கலாம். ஒரு குத்து நாம் இப்படி கையில் சுற்றணும். சுற்றுனதுக்கப்புறம் நம்ம அதுக்கு மேலேயே பொறுமையாக மெதுவாக எடுத்த உடனே சர்ன்னு மடிச்சிட்டிங்க அப்படின்னா வராது, ஓடிடும், நூல் அறுந்துரும். அதனால் நீங்கள் பொறுமையாக எவ்வளோ பொறுமையாக உங்களால் தைக்க முடியுமோ அவ்வளோ பொறுமையாக தைக்கணும். பாருங்கள், இப்போ ரெண்டாவது லைன் இதை நம்ம கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். அடுத்து மூணாவது லைன் தைக்கிறோம் பாருங்கள். லைன் எதுக்கு போட்டோம்னா உங்களுக்கு வளைவு வளைஞ்சு வளைஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக இப்படி லைன் போட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கற்றுக்கிறதுக்கு. அதனால் அதனால தான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நாம் பேப்பர் வச்சு நம்ம கற்றுக்குறோம். ஏன்னா துணியில் வச்சு நமக்கு தைக்க வராது. எடுத்த உடனே நம்ம துணியில் வச்சு தைக்க வேண்டாம். இப்போ அடுத்த லைன் போடுறோம். துணி வந்து நமக்கு வேஸ்ட் ஆகிடும், நம்ம காசு கொடுத்து எடுக்க வாங்குறோம் இல்லையா, அதனால துணியில் தைக்காமல் இந்த மாதிரி பேப்பரில் தைச்சோன்னா பாருங்க, இப்போ நான் அடுத்த லைன் எப்படி கட் பண்ணாமே தைக்கலாம்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது கட் பண்ணாமே இப்படி அடுத்த லைன் போட்டுக்கலாம். இது ரொம்ப பெருசாக இருக்குது, லைன் ரொம்ப அகலமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா இதில் இன்னொரு லைன் போட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எவ்வளோ ஒரு நாளைக்கு ஒரு பத்து லைன் இருபது லைன் தச்சிங்களானா தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வரும். அது வரைக்கும் உங்களுக்கு வராது. முதல்ல ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வரலையே அப்படின்னா நினைக்கக்கூடாது. முதல்ல நம்ம கற்றுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி லைன் வரவே வராது, கோண கோணையாக தான் வரும், நூல் அறுந்து போயிடும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கும் நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போது. அதுக்கெல்லாம் நான் இது இவங்க மட்டும் இப்படி தைக்கிறாங்களே நமக்கு வந்து தைக்க வரலையே அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஆரம்பத்தில் எப்பவுமே வராது. பாருங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். எல்லாம் கட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், ஒயிட் பேப்பரில் இதை வச்சு நம்ம கற்றுக்கலாம். எவ்வளோ நீட்டாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் கிளாஸுக்கு போக, நான் டெய்லரிங் கிளாஸுக்கு நீங்கள் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேப்பர் ஏ ஃபோர் ஷீட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எப்போ இந்த மாதிரி நேராக வருதோ அது வரைக்கும் நீங்கள் ஷீட்லேயே நீங்கள் பேப்பர் வச்சு பேப்பர்லேயே நீங்கள் தைக்க கற்றுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கிற வரைக்கும் இந்த மாதிரி நேராக தையல் வர வரைக்கும் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு கூட இன்னும் ஜாஸ்தியாக கூட வரலாம். ஒரு ரெண்டு மூணு நா நாலஞ்சு பேப்பர் கூட வாங்கிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக வர வரைக்கும் நீங்கள் இந்த பேப்பர்லேயே கோடு போட்டு கோடு போட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு
இப்போது நாம் ஸ்ட்ரெயிட் லைன் தைக்க கற்றுக்கிட்டோம் கற்றுக்கிட்டோம் ஸ்டே எப்படி ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டு நம்ம தைக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா? இப்போது இதே மாதிரி ஒரு நாலஞ்சு பேப்பரில் நீங்கள் கோடு போட்டு கோடு போட்டு தைக்க பழகுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக எப்போ வருதோ அதுக்கப்புறம் நீங்கள் துணியில் மாற்றி தைக்கலாம். சரிங்களா? இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பேப்பர் எடுத்திருக்கேன். இப்போ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சர்க்கிள் பண்ணி நம்ம தைக்க போகிறோம். இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ப்ராக்டிஸ் வந்து கழுத்து தைக்கிறதுக்கு, இந்த மாதிரிலாம் நமக்கு கர்வ் பண்ணி நம்ம தைப்போம் இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி நாம் ப்ராக்டிஸ் எடுக்கணும். நடுவில் ஒரு புள்ளி வச்சுக்கலாம். இப்படி புள்ளி வச்சுக்கிட்டு இந்த புள்ளியிலேருந்து சும்மா ரஃப்பாக இப்படி, எனக்கு சரியாக வரல, சும்மா ரஃப்பாக இப்படி போட்டுக்கலாம். இப்படி இப்போ இதை வந்து தைச்சி நம்ம பழக போகிறோம் இன்றைக்கி பாருங்கள். அப்போ தான் நமக்கு வந்து தைக்க ப்ராக்டிஸ் ஆகும். அதனால தான் இப்படி ஃபஸ்ட் நம்ம ஸ்ட்ரெயிட் பண்ணோம் இல்லையா, இப்போது நம்ம சர்க்கிள் பண்ணி நம்ம தைக்க போகிறோம். இப்போ இந்த ஊசியை வந்து கரெக்டாக நடு சென்டரில் இருக்கு இல்லையா, இந்த டாட்டில் வந்து ஊசியை வச்சு நம்ம மெதுவாக தைக்க பழக போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த டாட்டில் நம்ம ஊசியை கரெக்டாக வைக்கணும். இப்படி வச்சு ஒரு குத்து வந்து ஃபஸ்ட்டு நான் ஏன் இந்த மிஷினில் நான் சொல்லித்தரேன்னா, என்கிட்ட இந்த மிஷின் தான் இருக்குது. இந்த மிஷின் முதல்ல எங்களுக்கு இந்த மிஷின் வேண்டாம், எனக்கு இந்த சின்ன மிஷினில் தச் தைக்க பழகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை நீங்கள் முதல்ல பழகிக்கோங்க. ஏன் நான் எப்படி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், தைக்கிறதுக்கு எப்படி பழகணும் அது சொல்லி அதை கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சின்ன மிஷின் தான் என்னால் வாங்க முடியும், அதில் தான் என்னால் தைக்க முடியும் அப்படின்னா இதில் நீங்கள் தைக்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். சரிங்களா? எனக்கு இந்த மிஷின் தான் இருக்குது, அதனால் நான் இந்த மிஷினில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் இந்த மிஷினில் பழகிக்கோங்க தைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த மிஷினே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப ஸ்மூத்தாக, ரொம்ப அழகாக போகும். இது கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம தைச்சிக்கலாம். சரிங்களா? இப்போது நான் நேற்று வந்து உங்களுக்கு நூலெல்லாம் எப்படி கோக்கணும் அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன் இல்லையா? இப்போ வந்து நம்ம தைக்க பழகலாம். மெதுவாக பெடல் பண்ணணும். சரிங்களா? இப்போ நம்ம டாட் வச்சுட்டோம். அந்த டாட்டில் கரெக்டாக நான் சென்டர் பார்த்து நம்ம வச்சுட்டோம். இப்போ எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு குத்து, ஏன்னா மிஷின் இது ஓடும், அதனால் பார்த்து தான் தைக்கணும். பாருங்கள், இப்படி ஒரு ஒரு குத்தாக பழகணும். ஏன்னா இது ரவுண்டு இல்லையா, மெதுவாக மெதுவாக இப்படி சுற்றி சுற்றி இது தையல் பழகிறதுக்காக தான் நான் இப்போது இந்த ரெண்டாவது நம்ம சொல்லித்தரேன். நான் உங்களுக்கு சர்க்கிளில் பண்ணி நம்ம தைக்கணும் அப்படின்னு.
அந்த கோட்டு மேலே வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராது. நம்ம பழகும்போதும் ஃபஸ்ட்டு நம்ம பழகும்போது அந்த கோட்டு நான் கோடு சரியாக போடல, ஆனால் தைக்கும்போது நான் நேராக கரெக்டாக நான் தைச்சிக்கிறேன். இப்படி மெதுவாக மெதுவாக அப்படி சுற்றி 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 தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா கேர்வும் தைக்கிறதுக்கு உங்களுக்கு பண்ணிங்க பழகிடுவீங்க, உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். இந்த மாதிரி சுற்றி சுற்றி தைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாகவே தைக்கிறதுக்கு வந்துடும். பாருங்கள், ஒன்றும் இல்லை, பேப்பரை வந்து நம்ம சுற்றணும். இப்படி சுற்றி சுற்றி பேப்பரை வச்சோம்னா நம்ம அழகாக தைச்சிக்கலாம். நம்ம பெடல் பண்ணி தைக்கிற மாதிரி இருந்தால் அது வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமையாக பெடல் காலில் பெடல் பண்ணணும். அப்போ தான் மிஷின் ஓடும். பொறுமையாக அதில் வந்து பொறுமையாக வரும். இது வந்து நமக்கு மோட்ரு மிஷின் அப்படின்றதுனால காலுக்கு தான் இதில் வேலை இருக்குது. நம்ம காலில் வந்து மெதுவாக அழுத்திக்கிட்டே இருக்கணும். கையில் வந்து நம்ம இதை ஈஸியாக சுற்றிக்கலாம். ரவுண்டு தைக்க கற்றுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே தைக்க வந்துடும். பாருங்க, நம்ம கோடு போடும்போது நமக்கு சரியாக கோடு வராது. நம்ம கோ பெனில் கோடு போடும்போது நம்மளுக்கு கோண கோணையாக வளைஞ்சு வளைஞ்சு அப்படி தான் வரும். ஆனால் நம்ம தைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அழகாக ரவுண்டு வந்துடும். பார்த்தீங்களா? டெய்லரிங் கற்றுக்கோங்க, அதில் நல்ல பலன் இருக்குது. நம்ம கைத்தொழில் கூட நமக்கு கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை, நாமளே சம்பாதிக்கலாம். சரிங்களா? நமக்கு ஒரு தொழில் வந்து நமக்கு கையில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம எங்கே வேணாலும் போனால் பொழைச்சிக்கலாம். அவ்வளோதான்.
அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம தைக்க ரவுண்டில் நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது கரெக்டாக கொண்டு வந்து நமக்கு எண்டை முடிச்சு கொடுத்துரும். முதல்ல ஆனால் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துரும், நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது வந்து உங்களுக்கு பழகிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக நான் சர்க்கிள் போட்டுட்டேன். இது ரொம்ப அவசியம், ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் நம்ம போட்டோம் இல்லையா, ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டு நம்ம தைக்க பழகணும் இல்லையா. அதை ஒரு ரெண்டு மூணு பேப்பர் தைங்க. தைச்சிட்டு உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக முதல்ல நீங்கள் எப்படி தைக்கணும், தைக்க உங்களுக்கு வரணும். அப்போது அந்த ஸ்ட்ரெயிட் தான் நமக்கு ஃபஸ்ட்டு மெயின். அந்த ஸ்ட்ரெயிட் கோடில் வந்து கோடை வந்து போட்டு நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக தைக்க பழகிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து அது உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கோ தைக்க தெரியுது, என்னால் தைக்க முடியும் அப்படின்னு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த ரவுண்டு இது கண்டிப்பாக இது தைக்கணும். இது தைச்சாதான் நமக்கு நம்ம ப்ளவுஸ் தைக்கும் போதோ இல்லை வேறு ஏதாவது துணி தைக்கும் போதோ நமக்கு இந்த கவுங்கெல்லாம் வரும் இல்லையா, அங்கங்கே கார்னரில் வரும் இல்லையா, அதெல்லாம் தைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் தைச்சி முதல்ல பழகுங்க. அதை முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து சர்க்கிள் பண்ணி தைக்கிறதுக்கு நீங்கள் பழகுங்க. இது வந்து ரெண்டாவது கிளாஸில் நான் உங்களுக்கு ரெண்டு ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று சொல்லி கொடுத்துருக்கேன். அப்புறம் இது எப்படி நம்ம வளைஞ்சி எப்படி தைக்கலாம், ரவுண்ட் பண்ணி எப்படி தைக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ரெண்டாவது கிளாஸில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ அடுத்து வந்து என்ன பண்ணலாம், இதை வந்து இதே மாதிரி ஒரு பேப்பரில் மட்டும் தைச்சா உங்களுக்கு வராது. ரெண்டு மூணு பேப்பரில் ரெண்டு மூணு பேப்பர் எடுங்க. ரெண்டு மூணு பேப்பரில் இந்த மாதிரி ரவுண்ட் நீங்கள் ரவுண்டு போட்டுக்கோங்க. நீங்கள் ரஃப்பாக ஒரு ரவுண்ட் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நான் போடும்போது வளைஞ்சு வளைஞ்சு தான் போட்டேன் பெனில். ஆனால் தையல் போடும்போது நமக்கு பாருங்கள் கரெக்டாக அந்த ஷேப் நமக்கு கரெக்டாக வந்துருச்சு. அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேப்பர் இதையும் வந்து ஒரு ரெண்டு மூணு பேப்பர் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ரவுண்ட் பண்ணி நீங்கள் தைக்க ஆரம்பிங்க. இப்போ அடுத்த கிளாஸில் வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இதை தைக்க பழகிட்டோம் அப்படின்னா நம்ம ஓரங்கள், இந்த ஓரங்களை எப்படி மடக்கி தைக்கலாம், இதை வந்து எப்படி நம்ம மடக்கி தைக்கிறது. ஒரு கர்ச்சிப்பு ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கர்ச்சிப்பை தான் நம்ம தைக்க கற்றுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன துணியில் என்ன தைக்க நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னா கர்ச்சிப்பு தான். கர்ச்சிப்பை எடுத்து நாலு பக்கமும் எப்படி நாம் அதை மடக்கி தைக்கணும் அப்படின்னு தான் நம்ம மூணாவது கிளாஸில் நம்ம அதை பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.